அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு மாஸ்க் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஃபேஸில் இருக்கிற அந்த பிம்பிள்ஸு, அந்த பிம்பிள்ஸ் மார்க்ஸு, அந்த dead cells, white heads, black heads இது எல்லாமே ரிமூவ் ஆகி ஃபேஸ் நல்ல ஒரு பளபளன்னு க்ளோயிங்காகவும் ஷைனிங்காகவும் மாறும். ஸோ இந்த மாஸ்க் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது எப்படி, இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே போட்டுக்கொன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபர் நம்ம போட்டிருக்கோம். எந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி கூட ரெண்டு ப்ராடக்ட் வாங்குனீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதாவது ரெண்டு பொருள் நீங்கள் வாங்குனீங்கன்னா ஒரு பொருள் வந்து உங்களுக்கு ஃப்ரீ. ஸோ இந்த ஆஃபர் வந்து இருக்குது. ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸுமே நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே நீங்கள் உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா நம்மளுடைய WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் வந்து charcoal face mask. இந்த ஃபேஸ் மாஸ்க் வந்து நீங்கள் ரெகுலராக, அதாவது வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸில் இருக்கிற அந்த பிளாக் ஹெட்ஸ், ஒயிட் ஹெட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது எல்லாமே உங்களுக்கு போயிடும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த பிம்பிள்ஸ் வந்த மார்க்ஸ் இதெல்லாமே ரிமூவ் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேஸில் வந்து எக்ஸஸ் ஆயில் இருக்குது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு ஃபேஸில் வந்து ஒரு சீபம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணுது. அதனால் உங்களுக்கு பிம்பிள்ஸும் கம்மியாகும். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வாரத்துக்கு ஒரு 2 தடவை வந்து ஃபேஸில் வந்து இந்த மாஸ்க் அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். அப்ளை பண்ணுறதுனால நம்மளுடைய அந்த ஃபேஸில் இருக்க டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகி நம்மளோட ஃபேஸ் பார்க்குறதுக்கு ஈவனாக இருக்கும். அதனால் நம்மளுடைய ஃபேஸ் வந்து நல்ல ஒரு ஷைனிங்காகவும் க்ளோயிங்காகவும் இருக்கும். இது வந்து வாரத்துக்கு 2 தடவை யூஸ் பண்ணுங்க. டெய்லிலாம் இது போடணும்னு அவசியம் கிடையாது. வாரத்துக்கு 2 தடவை மட்டும் போட்டாலே போதும். நம்ம ஃபேஸில் இருக்கிற அந்த ஆயில், எக்ஸஸ் ஆயில் கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி நமக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்துட்டு அந்த மார்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் ரிமூவ் பண்ணும். உங்களுக்கு வந்து ஓப்பன் போர்ஸ் இருக்குது, கன்னத்தில் வந்து அப்படியே ஒரு பள்ளம் பள்ளமாக இருக்கும், குழி குழியாக, அதெல்லாமே ரிமூவ் ஆகி உங்களுக்கு வந்து அந்த சீபம் கண்ட்ரோல் ஆகிறதுனால அந்த ஓப்பன் போர்ஸும் உங்களுக்கு மறையும். இது அப்படியே ஃபேஸில் வந்து போட்டுட்டு நமக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா இது நல்லாவே உங்களுக்கு ஃபேஸில் செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை நார்மலாக தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்ளை பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். க்ரீம் மாதிரி தான் இருக்குது, அதனால் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 நிமிஷத்தில் நல்லாவே காஞ்சிடுச்சு. இது காஞ்சதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு லைவ் ரிசல்ட்டு பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் கொஞ்சமாக உங்களுடைய ஃபேஸில் தண்ணி தொட்டு அப்ளை பண்ணி சர்க்குலர் மோஷனில் உங்களுக்கு மசாஜ் கொடுங்க. எடுத்தோடனே வாஷ் பண்ணிட வேண்டாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணதுக்கப்புறம் இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரைட்னிங், ஒரு ஷைனிங் அண்ட் க்ளோயிங் உங்களுக்கு ஃபேஸில் நல்லா தெரியும். டிஃப்ரெண்ட் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். என்னோடய ஹேண்ட் பாருங்கள், நான் உங்களுக்கு லைவாக தான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குன்றதை பாருங்கள். அந்த கைக்கும் இந்த கைக்கும் உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட்டு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறீங்க, பார்ட்டிக்கு போகிறீங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரைட்னஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஃபேஷியல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு எஃபெக்ட் நல்லாவே கிடைக்கும். இந்த இது வந்து உங்களுக்கு வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது உங்களுடைய ஃபேஸ் வந்து ஈவன் டோனாகவும் நல்ல பிம்பிள்ஸ் எல்லாமே ரெடியூஸ் ஆகி உங்களுக்கு ஆயில் கண்ட்ரோல் பண்ணி சூப்பர் அண்ட் ஷைனிங் கிடைக்கும். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்மளுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இயற்கை பொருட்களுக்கு மாறுவோம், இயற்கையை வாழ வைப்போம். Thanks for வாட்சிங்.